ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
Welcome to Manitha Manitha. மீண்டும் jenraam media நேயர்களோடு மனிதா மனிதா நிகழ்ச்சியில் இணைவதில் மிக்க மகிழ்ச்சி. சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார், வணக்கம்.
சார், இன்றைக்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய செய்திகளாகவே வந்து சேர்ந்திருக்கின்றன. தொடர்புடைய செய்திகள் அப்படின்னாலும் கூட இந்த டாபிக்கை மக்கள்கிட்ட இருந்து எப்படியாவது ரொம்ப தூரத்துல வச்சிருக்கணும்ன்றதுதான் யூனியன் கவர்மெண்டினுடைய எப்போதுமே நினைச்சிட்டு இருக்கிறது. அல்லது பழி நம்ம பக்கம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறது. இந்த பினான்ஸ் எக்கனாமிக்ஸ் அப்படின்ற அந்த விஷயத்தை பத்தி மக்கள் எப்பெல்லாம் வந்து கோவப்பட ஆரம்பிக்கிறாங்களோ அப்பெல்லாம் வந்து யூனியன் கவர்மெண்டினுடைய ரியாக்ஷன்ஸ் வந்து வெவ்வேறு மாதிரியாக மாறி இருக்குது. ஆனா இப்போ சவுத்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த கன்சாலிடேட்டடான வாய்ஸ், அதுவும் டெல்லிக்கே போய் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர்கள் போய் அங்க உட்கார்ந்துருக்கிறாங்க சார். சோ பார்லிமெண்ட்டை விட லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வந்து வீக்கர், பிரைம் மினிஸ்டரை விட சீஃப் மினிஸ்டர் வந்து வீக்கர் அப்படின்றது வந்து எஸ்டாப்ளிஷ்டு ஃபேக்ட்னு எடுத்துக்கலாமா சார்?
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். அதாவது இன்னைக்கு வந்து இந்த இரண்டு முதலமைச்சர்கள் அங்க போயிருக்காங்க. இன்னொரு முதலமைச்சர் வந்து காணொலி மூலமா தன்னுடைய முழு ஆதரவை தெரிவிச்சிருக்காரு. இது எதை காட்டுது? இன்னைக்கு இதுல வந்து BJP ஆளாத மாநிலங்கள் எல்லாமே வந்து சட்டத்தை பயன்படுத்தி சட்டபூர்வம் இல்லாத வழிகளின் மூலம் துன்புறுத்தப்படுகிறார்கள். அதை உணர்றாங்க. இது என்ன எந்த அளவுக்கு போகுதுன்னா, இவங்க அரசியல் பண்றதுங்கிறது அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சிகிட்ட நீங்க அரசியல் பண்ணுங்க. ஆனா நீங்க இன்னொரு அரசியல் கட்சிகிட்ட அரசியல் பண்றதுக்கு பதிலா மக்களுடைய நலத்திட்டங்கள் மேல கை வைக்கிறீங்கல்ல, அது ரொம்ப தப்பு. அதை BJP பண்றாங்க. இப்ப கர்நாடகால வந்து அரசு வந்து இது அரிசியெல்லாம் வந்து சப்சிடைஸா கொடுப்போம்னு சொன்னோன்னே கோட்டால இருந்து பூல் கோட்டா, இது ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் India ல இருந்து கொடுக்குற அந்த அரிசியை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறத குறைக்கிறாங்க. அப்ப இது என்ன எதை காட்டுது? நீ மக்களுக்கு நன்மை செய்யணும்னு பாக்குறியா, அதை நான் எப்படியாவது தடுத்து நிப்பாட்டுறேன். இங்க 1000 ரூபாய் வந்து உரிமை தொகைன்னு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்களா? சரி, அப்ப இவங்களுடைய பினான்ஸ் வந்து கட் பண்ணுங்க. இதுல வந்து வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? நீங்க வெள்ள நிவாரணம் ஒரு பைசா கூட கொடுக்காதீங்க. இது கீழ்த்தரமான அரசியல். இதைத்தான் இவங்க சொல்ல வராங்க. அடுத்து இன்னொன்னு இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து up to certain percentage of their GDP வந்து அவங்க வந்து லோன் வாங்கலாம், அனுமதிக்கப்பட்ட ஒன்று.
ம்.
அந்த லோன் வாங்குறதுக்கு they will inform the government of India and seek their clearance. இது வழக்கமாக வந்து அந்த அந்த எந்த பர்சன்ட் 26% என்னமோ நினைக்கிறேன், அந்த இதுக்குள்ள இவங்க லோன் இருக்கா, சரி அப்போ கொடுத்துருவோம், பெர்மிஷன் கொடுத்துருவோங்கிறத நடைமுறை. இப்போ அதுல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க எங்களுடைய இந்த திட்டங்களை செயல்படுத்தினா தான் நாங்கள் கிளியரன்ஸ் கொடுப்போம்னு திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. அதை பத்தி இப்போ இப்படி போச்சுன்னா அடுத்து வந்து நீங்க தேசிய கல்விக் கொள்கையை வந்து நீங்க வந்து அமல்படுத்துங்க, இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபெசிலிட்டி கொடுக்க மாட்டோம், அந்த ஃபெசிலிட்டி கொடுக்க மாட்டோம்னு சொல்லலாம்.
ம்.
ஃபெடரலிசம் எங்க போச்சு?
ம்.
அதனால இவங்க நடத்துறது வந்து ரொம்ப அருமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்றால் கூட்டாட்சி தத்துவத்தை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் BJP வந்து.
ம்.
அதைத்தான் எதிர்த்து இந்த மாநில முதல்வர்கள் வந்து டெல்லி வரைக்கும் போக வேண்டியிருக்கு.
ஓகே. இப்ப இதுல வந்து பிரதமர் Modi யினுடைய ரியாக்ஷனும் கூட எப்படி இருக்கு அப்படின்னா, இது ஒரு நாடுங்க, எல்லாரும் ஒரே மக்கள்ங்க, நீங்க ஏங்க இப்படி பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க? எல்லாரும் ஒரு பகிர்ந்தளிக்கப்பட்ட ஒரு வளர்ச்சியோட தானே வாழ முடியும் இந்த நாட்டுல, அதை எப்படி தனித்தனியா வளர முடியும்? Tamilnadu வளர்ந்திருக்குது அப்படின்னா அதற்கும் ஒன்றிய அரசு சப்போர்ட் பண்ணியிருக்கிறது. இன்னைக்கு ஊபி வளர்றதுக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, ஏன் வந்து இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா ப்ரொபகண்டா, பாருங்க பாருங்க உத்தரப்பிரதேச காசு கொடுக்க கூடாதுன்னு India கூட்டணி பூரா போராடிட்டு இருக்கு, இதுதான் இவங்க உங்களுக்கு காப்பாத்த போற லட்சணமா அப்படின்னு சொல்லியும் ஒரு பிரச்சாரம் நடக்குது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது அவங்க விரும்புகிற ஒன்று. அதாவது காங்கிரஸ் வந்து அனைத்து இந்திய அளவில் வந்து சமமாக நடத்தப்பட வேண்டும்னு சொன்னா உடனடி அங்கே உங்களுக்கு கொடுக்கறத கட் பண்ணணும்னு சொல்லி சொல்றவங்களையெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க பார்த்தீங்களா அப்படின்னு இன உணர்வை, பிராந்திய உணர்வை தூண்டி விடுவது கேவலமான அரசியல். அதை திட்டமிட்டு பண்றாங்க BJP. அவங்களுக்கு என்னன்னா என்டையர் சவுத் வந்து ஒரு தொகுதி கூட வரலன்னா கூட என்டையர் நார்த்தில் வந்து மெஜாரிட்டி 80% வந்துட்டோம்னா நமக்கு வந்து சவுத்தை பத்தி கவலையே இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அதுதான் உண்மை. இப்படி அந்த மாதிரியான ஒரு டேஞ்சரஸ் அவுட்ல கூட அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்க. இன்னொன்னு கேட்குறேன், இவங்க என்ன சொல்றாங்க, இது வளர்ச்சி பெற்றவங்க நீங்க மற்றவங்களுக்கு வந்து உதத்தானே செய்யணும், உங்களுக்கு சும்மா வளர்ச்சி வந்து நாங்கள்லாம் பணம் கொடுத்தவங்க கேட்குறாங்கல்ல. ஒரு கேள்வி வரும், யூபிக்கு அதே நேரத்தில் பணம் கொடுத்தீங்கல்ல, Tamilnadu க்கு மட்டும் பணம் கொடுத்தீங்களா?
ம்.
முதலாம் ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து யூபிக்கும் பீகாருக்கும் Tamilnadu க்கும் குஜராத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் மேற்கு வங்காளத்துக்கும் ஒரிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் எல்லாருக்கும் தானே கொடுத்தீங்க. கொடுத்த பணத்தை செம்மையா பயன்படுத்தி முன்னேறினார்கள் என்றால் அது அவர்களுடைய திறமையை காட்டுகிறது. இப்ப நிச்சயமா வந்து யூபிக்கு பணம் கொடுக்கறத பத்தி, அதிக அளவுல பணம் கொடுக்கறத பத்தி எந்த விதமான, என்னை பொறுத்த மட்டும் எனக்கு எந்த விதமான வேறுபாடும் கிடையாது.
ம்.
குடும்பத்துல ஒரு குடும்பம் ஒரு புள்ள வந்து சவல பிள்ளையா இருந்தா அந்த சவல பிள்ளைய வந்து ஆரோக்கியமாக்கணும். ஆனா எங்க நான் மாறுபடுறேன்னா, நீ சவல பிள்ளைய ஆரோக்கியமாக்குறது சரி, ஏற்கனவே ஆரோக்கியமா இருக்க பிள்ளைய எதுக்கு ஊட்டச்சத்தை குறைக்கிற?
ம்.
அது எவ்வளவு பெரிய தவறு. அப்ப நீங்க பாப்புலேஷன் கிரைட்டீரியாவுக்கு வந்து மொத்தம் வந்து ஸ்டேட் பூலுக்கு வந்து 42 விழுக்காடு கொடுக்காங்கன்னு நினைக்கிறேன். சென்ட்ரல் டாக்ஸ் கலெக்ட் பண்ண டாக்ஸ் 42 விழுக்காடு கொடுக்குறாங்கன்னா அந்த 42 விழுக்காடுக்கு என்னென்ன கிரைட்டீரியா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பாப்புலேஷன் கிரைட்டீரியா கொடுக்குற பெர்சன்டேஜ் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. பெர்ஃபார்மன்ஸுக்கு வச்சிருக்க கிரைட்டீரியா ரொம்ப கம்மியா இருக்கு. இதை மாத்தணும். சும்மா எப்ப எதுக்கு எடுத்தாலும் சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷன் கொடுத்து இதை பத்தி நாங்க ஒன்றும் செய்ய முடியாது, இப்படி இந்த அறகுறை பொய்யெல்லாம் சொல்றதை நிப்பாட்டணும். சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷனுக்கு வந்து கான்ஸ்டியூட் பண்ணும்போது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்தது யாரு? அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே கொடுக்குறாங்க. அப்ப அந்த நேரத்துல இதை தெளிவா சொல்ல வேண்டியதானே, உங்களுடைய கிரைட்டீரியால வந்து ஈக்குவல் வெயிட்டேஜ் இதுக்கும் கொடுங்க, பெர்ஃபார்மன்ஸும் கொடுங்க அப்படின்னு கேட்க வேண்டியதானே, அதுதானே நியாயமா இருக்கும். அப்படி செய்யாம விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் கொடுத்துச்சு நாங்க என்ன பண்றது அப்படிங்கிறது ஒரு அறப்பொய். இன்னொரு அறப்பொய்யை இதுல பிஎம்ஓல பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ்ல இருந்த ஜாயிண்ட் செக்ரட்டரியை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. இது அவங்க வந்து 42% சொன்னாங்க ஃபினான்ஸ் கமிஷன். அந்நேரம் இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து அதை கொஞ்சம் குறைச்சிருங்க, 42 வேண்டாம் அப்படின்னு இன்டைரக்டா ப்ரெஷர் கொடுத்து பார்த்தாரு. இப்ப பினான்ஸ் கமிஷனுடைய முடிவுகள் வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து பிடிக்கலன்னா அந்த பினான்ஸ் கமிஷனை கலைக்கிறதுக்கான அதிகாரம் இவங்ககிட்ட இருக்கு. ஏன் கலைச்சிட்டு புது பினான்ஸ் கமிஷனை போட வேண்டியதானே? ஏன் அதை செய்ய மாட்டேன்? ஏன்னா ஸ்டேட்டுக்கு கம்மியாகவும் கொடுக்கணும், அந்த பழி தங்கள் மேலேயே வரக்கூடாது. இதே இவங்களுடைய ஆட்டிடியூட். அதான் அவர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. அந்த பிஎம்ஓ ஜேஎஸ் வந்து அந்த மாதிரி சொல்லி பார்த்தாங்க. ஆனா ரெட்டி வந்து பினான்ஸ் கமிஷன் சேர்பர்சன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. இல்லை, அது மாதிரி செய்ய முடியாது, எங்களுடைய கால்குலேஷன் எங்களுடைய கன்க்ளூஷன் எல்லாமே வந்து மாற்ற முடியாதது அப்படின்னு சொல்லிட்டாரு. வேற வழி இல்லாம 42% ஒதுக்குனாங்க ஸ்டேட்ஸுக்கு. இப்படி ஒதுக்கிட்டு 32 இருந்தது 42 ஆக்குனது எங்களுடைய சாதனைன்னு சொல்லி பேசினா இது எப்படிப்பட்ட ஹிப்பாக்ரசி? இதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. வந்த உடனே என்ன பண்ணாங்க, Mahatma Gandhi national rural employment ப்ரோக்ராமுக்கு பணத்தை கட் பண்ணாங்க. பயங்கரமா எதிர்ப்பு வந்ததுனால அந்த பணம் திரும்ப வந்தது. அடுத்து என்ன பண்ணாங்க, நாங்க நேரடியா அது ஒரு பெரிய சாதனையா சொன்னாங்க, டைரக்டா பெனிஃபிஷியரி கொடுக்குறோம் அப்படின்னு பெரிய சாதனையா சொன்னாங்க. டிஜிட்டல் யுகம் வந்துருச்சு. சிஏஜி வந்து சொன்னாரு, ஒரே ஒரு டெலிஃபோன்ல இருந்து 7.5 லட்சம் பயனாளிகளுக்கு வந்து நம்பர் வந்து கனெக்ட் பண்ணிருக்கீங்க, ஒரே ஒரு டெலிஃபோன் வச்சு நம்பரை வச்சு அப்படின்னு சொன்னாரு. டிஜிட்டல் என்னாச்சு? சரி, இன்னொன்னு, டிஜிட்டல்ல நீங்க டைரக்டா பணத்தை கொடுத்த உடனே பல அக்கௌண்ட்ஸ்ல வந்து இது நடந்ததா இல்லையா? உங்க அக்கௌண்ட்ல வந்து மார்பிடா இருந்தது, அதை மறுபடியும் இதை ரிவைவ் பண்றதுக்கு நீங்க வந்து இதுல வந்து மினிமம் பேலன்ஸ் வைக்கல, அதனால இந்த கொடுக்குற 1000 ரூபாய் நாங்க 450 ரூபாய் கட் பண்ணிக்கிறோம், 470 ரூபாய் கட் பண்ணிக்கிறோம் சொன்னாங்களா இல்லையா? அப்ப இந்த டிஜிட்டல்ல என்ன பெரிய நன்மை வந்தது? டிஜிட்டல் வந்து குறைகள் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கூற்று வந்து எந்த அளவுக்கு உண்மையானது? அது இன்னொரு மாய மயக்கம், அவ்வளவுதான். அதனால வந்து இப்ப டைரக்ட் இன்னொன்னு சொல்றோம், நடைமுறை வச்சு பாருங்க. பெரும்பாலான இதுல குடும்பங்கள்ல வந்து துரதிருஷ்டவசமான ஒரு நிலைமை என்னன்னா, ஆண் வந்து பொறுப்பில்லாதவனாகும். ஏழை குடும்பங்கள்ல, எல்லா குடும்பத்திலும் இல்ல, பல குடும்பங்கள்ல எப்படி இருக்கு, ஆண் பொறுப்பில்லாதவனாகும், பெண் தான் தான் வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றுகிறாள், பெண் பிள்ளைகளை வளர்க்கிறாங்கிறது உண்மையா இருக்கு. இப்ப இவங்களுக்கு சப்சிடி வந்து ரைஸ் கிரைன்ஸா போய்கிட்டு இருந்தபோது பிள்ளைங்களுக்கு சமைச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. இப்போ அது டைரக்டா அக்கௌண்ட் பெனிஃபிஷியரி போகும்போது அந்த பணமும் வந்து மதுக்கடைகளுக்கு போகலாமே, போகுதே.
அதனால இது என்ன பெரிய நன்மை வந்தது? நீங்க என்ன எல்லாமே வந்து மெக்கானிக்கலா பண்ண சரியா போயின்னு நினைச்சீங்களா? சோசியல் கண்டிஷன்ஸ் என்னன்னு பார்க்க கூடாதா? பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க உண்மையில வந்து ஏழைகளுக்கானவர்கள் இல்லை, எளியவர்களுக்கானவர்கள் இல்லை. இதுதான் உண்மை. ரொம்ப வச்சு சின்ன உதாரணம் சொன்னா ஏறக்குறைய 1,20,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு பேரல் $60 அப்படிங்கிற அளவுல ரஷ்யா வந்து நமக்கு சப்ளை பண்ணுச்சு. இவங்க அதை என்ன பண்ணிருக்கணும்? ஐஓசி கொடுத்து ரிஃபைன் பண்ணி பெட்ரோலும் டீசலும் கம்மியான விலைக்கு வித்துருக்கணும். என்ன பண்ணாங்க? அதுல 90 விழுக்காடு ஃபியூவலை வந்து ரஷ்யாவிலேருந்து வந்ததை ரிலையன்ஸுக்கும் இன்னொரு கம்பெனிக்கும் கொடுத்துட்டாங்க. அவங்க $60க்கு வாங்கினவங்க ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து 110, 130, 140 மார்க்கெட் ரேட்டுக்கு வித்தாங்க. இப்ப இதை பத்தி நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் கேள்வி கேட்டாங்க அந்த நாடுகள், என்னங்க இது ரஷ்யா இருந்து இவ்வளவு கம்மியா வாங்கிட்டு இவ்வளவு ஜாஸ்தியான விலைக்கு விற்கிறாங்கன்னு. அவர் சொன்னார், என்னங்க ட்ரேடிங்ல வந்து நான் எப்படிங்க பிரைவேட் ட்ரேடிங்ல நான் எப்படிங்க தலையிட முடியும்னாரு. அது நேர்மையான பதில். பிரைவேட் ட்ரேடிங்ல வந்து ஒரு மினிஸ்டர் தலையிட முடியாது. ஆனா இந்த 1,20,000 கோடி மதிப்புள்ள ஃபியூவல் வந்து ஐஓசி கொடுக்க, பப்ளிக் செக்டருக்கு கொடுக்காம ரிலையன்ஸுக்கு தார வார்த்தை கொடுத்தாங்கல்ல, இது நேர்மை இல்லாத செயல். இதுக்கு என்ன நியாயம் கற்பிக்க போறாங்க?
இப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவா இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, மாநிலங்களை வந்து அப்படி முடக்கி வச்சிருக்கிறாங்க. எம்பிக்கள் போய் போராட்டம் நடத்தினா பிரைம் மினிஸ்டர் வந்து இன்னும் கூட இன்னொரு வார்த்தை கூட சொல்லியிருக்கிறாரு சார், திருஷ்டி கழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காங்கிரஸ் நடத்திய அந்த காங்கிரஸ் வந்து கருப்பு அறிக்கை வெளியிடுறாங்க, திமுக எம்பிக்கள் உள்ளிட்ட பலரும் கூட அந்த கருப்பு சட்டை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு திருஷ்டி கழிப்பு போராட்டம் பண்றாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் வந்து நக்கலா ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். இதுக்கு பின்னாடி இவங்க யோசிக்கிற அரசியல் என்ன சார்? ஏன் வந்து இதை கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? இப்ப நம்மளால பரவாயில்ல சார், கர்நாடகாவெல்லாம் வந்து 16 பைசா எவ்வளவு மோசமான நிலையில இருக்கிறாங்க. ஆனா இத்தனை ஆண்டு காலம் அங்க BJP ஆண்ட போது அதை பற்றி வாயே திறக்காம மௌனம் காத்திருக்கிறார்கள். இப்ப அந்த 16 பைசா சித்தராமையா கேள்வி கேட்கும் பொழுது, இவ்வளவு காலம் அவங்க எல்லாம் கேள்வி கேட்கல, நீ மட்டும்தான் கேள்வி கேட்கிற, அப்ப உனக்கு நிர்வாகம் பண்ண தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிர்வாகம் பண்ண தெரியலன்றதுக்கு பின்னாடி ஒன்றிய அரசு என்ன அரசியல் வச்சிருக்கு சார்?
நிர்வாகம் பண்ண தெரியலன்னு யாரையாவது குறை சொல்றதுன்னா ஒன்றிய அரசை தான் முதல்ல குறை சொல்லணும். டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிறது வந்து எந்த அளவு ஜனங்கள் வந்து ஏடிஎம் இதில் கியூல நின்று செத்து போன கொடுமை நடந்தது டிமானிட்டைசேஷன்ல. இப்போ இங்க ஒயிட் பேப்பர் கொண்டு வர்றாங்களே இந்த பெரிய மனுஷங்க, டிமானிட்டைசேஷனை பத்தி ஒரு ஒயிட் பேப்பர் கொண்டு வர தைரியம் அவங்களுக்கு இருக்கா? என்ன பெரிய நிர்வாக திறமை? இதுல வந்து கொரோனா சமயத்துல வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நடந்து சைக்கிள்ல போய் ரயில்வே ட்ராக்ல நைட்ல படுத்து தூங்கி ட்ரெயின் வந்து அவங்க மேலே ஏறி 7 பேரும் 9 பேரும் செத்தாங்களே, இந்த கொடுமையெல்லாம் அவங்க மனசாட்சியை ஒழுக்கலையே. It was a man made tragedy. நீங்க சொன்ன நான் 35 வருஷம் நிர்வாகத்தில் இருந்திருக்கேன். அன்னைக்கு வந்து இவங்க முதல்ல என்ன தெரியணும், கொரோனா இப்ப ஏழைகளால் கொண்டு வரப்பட்ட வியாதி அல்ல, அது வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்த வசதி படைத்தவர்கள் கொண்டு வந்த வியாதி. இதை வந்து கண்டெயின் பண்ணியிருக்க முடியும்.
கண்டெயின் பண்றதுங்கிறது கொஞ்சம் மொத்த நாட்டுக்கு வந்து இதை வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணியிருக்க வேண்டியதில்லை. செஞ்சிருக்க வேண்டியதெல்லாம் பெரு நகரங்கள்ல வந்து நீங்க வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கணும். அப்ப ஃப்ரீஸ் பண்ணும்போது என்ன செஞ்சிருக்கணும்? இப்ப திடீர்னு ஓவர் நைட் நாளை காலையிலிருந்து நாடே ஸ்தம்பிச்சு போயிரும்னு சொன்னா இந்த கட்டட தொழிலாளர்கள், இது மாதிரி புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் அவங்க அன்றாடம் காட்சிகள்.
ம்.
மிஞ்சி மிஞ்சி போனா 2 நாளைக்கு அவங்ககிட்ட காசு இருக்கும், அதுக்கு மேல காசு இருக்காது. தினம் பாக்குற வேலையில தான் அந்த கூலியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து வேலை இல்லாம போனா சாப்பாடு இல்லாம போயிருவாங்கிறது கூட இந்த ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? என்ன நிர்வாகம் பண்ணாங்க? இதுல என்ன இதை தவிர்க்க முடிந்திருக்குமா? நிச்சயமாக தவிர்க்க முடிந்திருக்கும்.
ம்.
நான் நிர்வாகத்தில் இருந்தேனே, நான் சொல்றேன், ஒன்னும் செஞ்சிருக்க வேண்டியதில்லை. நைட்ல 12 மணியிலிருந்து ஒன்றும் ஆகாதுன்னு சொல்றாங்கல்ல, நாளையிலிருந்து யாரும் வேலைக்கு போக முடியாதுன்னு. அதை மத்தியானம் 12 மணிக்கே இந்த பெருநகரங்கள்ல உள்ள எந்தெந்த ஸ்டேட்ல இருக்கோ அந்த மாநில முதல்வர்களுக்கு சொல்லி இந்த மாதிரி நம்ம வந்து இப்ப பண்ண வேண்டியிருக்கு, உடனடியாக ஒரு வாரத்திற்கு வெட் ரேஷன் கொடுங்க, ட்ரை ரேஷன் இல்ல, சமைத்த உணவுகளை கொடுங்கள். அங்க போய் சொல்லுங்க, உங்களுக்கு தொடர்ந்து உணவளிக்கப்படும், நீங்க எங்கேயும் போகாதீங்க, தற்காலிகமாக இந்த ஏற்பாடு அப்படின்னு சொல்லியிருந்தா இப்ப இதை செய்ய முடியுமா?
ம்.
இப்ப லிஸ்ட் கிடையாது.
ம்.
நீங்க கேட்கலாம், எங்க புலம்பெயர் தொழில் லிஸ்ட்ல எப்படி பண்ண முடியும்னு. லிஸ்ட் அரசாங்கத்துல இல்லை, ஆனா பில்டிங் கான்ட்ராக்டர் இருக்கு, அவங்ககிட்ட இருக்கு லிஸ்ட். டெக்ஸ்டைல் ஓனர்ஸ் வந்து திருப்பூர்ல இருக்கு, அவங்க எல்லார்ட்டையும் லிஸ்ட் இருக்கு. அவங்க எல்லாரும் ஒத்துழைச்சிருப்பாங்க, ஏன்னா அவங்க தொழில் நடக்கணுமே, அரசுக்கு சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஒரு மாநில அரசுன்னு உடனடியாக இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சா 2 மணி நேரத்துல அந்த சாப்பாட்டுக்கு, மிஞ்சி மிஞ்சி போனா 3 மணி நேரத்துல அந்த சாப்பாட்டுக்கு அவங்களால ஏற்பாடு பண்ணியிருக்க முடியும். இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் யாருமே இந்த மாதிரி வந்து கதறடிச்சு ஓடி இருக்க வேண்டிய தேவை கிடையாது.
ம்.
அதை பண்ணாங்க. இதெல்லாம் எது காட்டுது? நிர்வாக திறமையின்மைங்கிறது எங்க ஆரம்பிக்குது?
ம்.
இவங்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில இவங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்குது.
ம். ஓகே. இந்த தொடர்ச்சியா இவ்வளவு போராட்டம் நடத்தினாலும் கூட செவிசாய்க்க மாட்டோம், நீங்க கேட்கிற காசை கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்ப சசி தரூர் வந்து 10 years of the economics of despair அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. மல்லிகார்ஜுன கார்கே வந்து 10 ஆண்டுகள் இருண்ட ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இப்படி எவ்வளவு விஷயங்கள் பேசினாலும் ஒன்றிய அரசு இதை பத்தி எந்த பதிலும் சொல்ல போறதே இல்லை. தென் மாநிலங்களின் கோரிக்கை அப்படின்றது வந்து ஒரு பிரிவினைவாத கருத்தாக மட்டும்தான் நாடு முழுவதும் போய் சேர்ந்திருக்கிறது. சமீபத்துல அவுட்லுக்ல ஒரு கட்டுரை கிடைச்சு சார். அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வடகிழக்கு மாநிலங்கள்ல இருந்து இங்க லேபர் வர்றாங்கல்ல சார், அவங்கள பூரா மேன் பவரை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டு அந்த மாநிலங்களுக்கு நம்ம துரோகம் பண்றோமா? யாரு? Tamilnadu, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு வந்து துரோகம் பண்றோமா? ஏன்னா அவங்க லேபரை நம்ம பயன்படுத்துறோமா, அவங்களுக்கு இன்னும் அதிகமா நம்ம பணம் விட்டு தரணுமா? இப்படி வந்து ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க சார். இந்த ஒன்றிய அரசினுடைய அரசியல் இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு விஷயம் குறிப்பிடுறாரு சார்.
அவங்கள யாருங்க வர சொல்றது?
மாநிலங்களை வந்து நகராட்சியா சுருக்கிற வேலை நடக்குது அப்படின்னு. இப்ப இந்த வாய்ஸ் வந்து தமிழ்நாட்டில இருந்து தொடர்ந்து வருது. இன்னைக்கு சதன் கன்சாலிடேஷனா அது மாறி இருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க சார்? இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, அவங்கள யாரும் இங்க வர சொல்லலையே. நம்ம போய் மிசோரத்துலையும் நார்த் ஈஸ்ட்லையும் போய் உங்க சொந்த ஊர்ல இருக்காதீங்க இங்க வாங்கன்னு சொன்னோமா?
ம். ம்.
ஆஸ்மாசிஸ்னு ஒரு தியரி உண்டு, ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு தியரி சயின்ஸ்ல. அது எப்படின்னா, ஆஸ்மாசிஸ்ங்கிறது ஒரு தின் மெம்பரேன், இந்த சின்ன சின்ன துளையா போட்ட ஒரு தின் மெம்பரேன் வந்து ரெண்டு சொல்யூஷனுக்கு நடுவில் வச்சிருந்தோம்னா, ரெண்டு சொல்யூஷன்ல ஒன்று வந்து மோர் கான்சென்ட்ரேட்டட், இன்னொன்று லெஸ் கான்சென்ட்ரேட்டடாக இருந்தால், இந்த தின் மெம்பரேன் இருக்கிறதுனால பேசேஜ் நடக்கிறது மூலம் கொஞ்ச நாள்ல ரெண்டு சொல்யூஷனுமே ஒரே கான்சென்ட்ரேஷனோட ஆயிரும் அப்படிங்கிறது தான் தியரி.
ம். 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 ம்.
இது உலகம் பூரா நடக்குது. மெக்சிகோல இருந்து எதுக்காக வேண்டி அமெரிக்காவுக்குள்ள வர்றாங்க? சவுத் அமெரிக்கால இருந்து எதுக்கு இங்க வர்றாங்க? எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா இருக்கு. இன்னொன்று பேச்சு சுதந்திரம் முதலானவைகள் அங்க இருக்கிறத விட இங்க சிறப்பா இருக்கு. இந்த மாதிரி முதல் காரணம் எக்கனாமிக் ரீசன் தான். இப்ப எதனால வந்து இந்த கட்டட தொழில் இந்த மாதிரியான மீனியல் ஜாப்ஸுக்கு எதனால வர்றாங்க அங்கிருந்து? ஏன்னா அங்க இந்த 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 எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்ககிட்ட இல்லை, அதனால இங்க வர அந்த மக்கள் நம்ம குறை சொல்ல முடியுமா?
ம். ம்.
இங்க நம்ம வந்து அந்த வேலை வாய்ப்புகள் இருக்கு, கொடுக்கறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். இதை பிடிச்சி ஒருத்தவங்க குறை சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எக்கனாமிக்ஸோட பேசிக் தியரியே தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
இவங்க பல விஷயங்கள் அப்படித்தான் பேசுறாங்க. எக்கனாமிக்ஸோட பேசிக் தியரியே தெரியாத மாதிரி பேசுவாங்க, தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி பேசுவாங்க. இப்போ உங்க விவாதத்துல இன்சிடென்டலி sunnews ல நீங்க நேற்று பேசுனதை பத்தி நானும் இது வரைக்கும் ஒரு 7-8 பேரை பார்த்துட்டேன். மிகச்சிறப்பாக இருந்ததுன்னு நம்முடைய பார்வையாளர் சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். நானும் நேற்று பார்த்தேன், அதை ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ நீங்க வந்து கேட்கிற கேள்விக்கு அல்லது சில சமயம் நான் கேட்கிற கேள்விக்கு பதிலே கொடுக்க மாட்டாங்க. நம்ம ஸ்பெசிஃபிக்கா கேட்கிற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லாம பொத்தாம் பொதுவா அச்சேதி நாரே நல்ல நாள் வரும், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதும்பாங்க.
ம். ம்.
அடுத்தது வந்து அமிர்த யோகம் வெள்ளிக்கிழமை கண்ணாளா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அமிர்த யோகம் வருது, அமிர்த யோகம் வருதும்பாங்க. அடுத்து 2047 எல்லாம் நல்லா போயிரும்பாங்க. எது இன்னும் 22 வருஷம் கழிச்சு எல்லாம் நல்லா போயிரும்பாங்க.
ம்.
இப்படித்தான் சொல்லுவாங்களே ஒழிய ஸ்பெசிஃபிக்காக எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக சொல்றதுக்கு இவங்ககிட்ட எதுவுமே இல்லை. நல்லா யோசித்து பாருங்க, ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் it self. ஒரு காலத்துல வந்து இவன் குருமார்களும் சத்திரியர்களும் வைசியர்களும் வந்து மிக பலம் பொருந்திய ஒரு ஃபோர்ஸா இருக்க முடிஞ்சது. அது காரணம் என்ன?
ம்.
கற்றுக் கொடுப்பவர்கள், வாழ் ஏந்துபவர்கள், வணிகம் செய்து பொருளாதாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள். இந்த 3 பேரும் தான் மற்றவர்களை அடக்கி ஆள முடியும். மற்றவர்கள் எவ்வளவு ப்ரொடக்டிவ் கிளாஸா இருந்தாலும் அவங்க வந்து இவங்களை எதிர்த்து நிற்க முடியாது. இந்த ஃபார்முலா ரொம்ப நாள் ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆக முடியாத அளவுக்கு நான் உலகத்தில் வந்து புது புது தியரி வந்தது. அதுல ஒன்று டெமோக்ரஸி. டெமோக்ரஸின்னு வந்ததுக்கப்புறம் இது வந்து ஆள முடியாத நிலைமை வந்தது.
ம்.
இன்னைக்கு வந்து வைசியருங்கிறது பதிலாக இருக்கிறது என்ன? Corporate world.
அதுதான் that is replace Vaishyas இன்னைக்கு உள்ள நிலைமையில.
ம்.
இன்னைக்கு அதே பகுக்கப்பட்ட ஒரு சில பேர் மட்டும் உச்சாணி கொம்புல வச்சு மற்றவர்களெல்லாம் வந்து அடிமைகளாக்குற ஒரு முயற்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. History is repeating itself with new faces.
ம்.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 10% எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனுக்கு வந்து கொடுத்தாங்களே இந்த 10%, அதில் எவ்வளோ பெரிய அரசியல் பண்ணாங்க. இவர் பிரதம மந்திரி அடிக்கடி சொல்றாரு, ஏழைங்கிற ஒரு ஜாதி தான் India வில் இருக்குன்னு. அந்த ஏழை ஜாதியில் எதுக்கு நீங்கள் வேற வேற ஜாதின்னு சொன்னீங்க? இப்போ ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு வந்து அந்த 10% ஏன் இடம் கொடுக்கல? அப்போ இந்த 10% இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த 10% ரிசர்வேஷன்ங்கிறது ஒரே ஒரு குழுமத்துக்கு மட்டும்தான். Those who are not included in OBC SC ST. சரியா? அவங்க எத்தனை பெர்சன்ட் பாப்புலேஷன்ல உறுதியா நமக்கு தெரியாது, கவர்மெண்ட் ஆஃப் India வுக்கு தெரியும், சென்சஸ் ஃபிகர் இருக்கு. 10 விழுக்காடுல இருந்து 15 விழுக்காடு இருப்பாங்கன்னு சொல்றாங்க. 15 விழுக்காடுன்னு வச்சுக்கோ. இப்போ முதல்ல வந்து எஸ்சிக்கு வந்து இந்த நாட்டில் 15% எஸ்சி இருந்தபோது 15% ஜாப் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. இன்னைக்கு அதான் எஸ்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு 18% வேணும், ஏன்னா எங்க பாப்புலேஷன் கூடிருச்சு. அதே மாதிரி எஸ்டி கேட்கறாங்க, 7.5% அன்னைக்கு இருந்து இன்னைக்கு 8% இருக்கும், எங்களுக்கு 8% கொடுக்கணும்னு கேட்கறாங்க. ஆனா அதெல்லாம் கொடுக்காம வச்சிருக்காங்க. ஏன்? ஓபிசி வந்து 52% 1931 லாஸ்ட் சென்சஸ் படி 52% ஓபிசி. அப்போ அவங்களுக்கு வந்து 52% கொடுக்க கூடாதுங்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன காரணம் சொல்லிச்சு?
ம்.
மெரிட்டுக்குன்னு சொல்லி 50% நீங்க வச்சிருக்கணும், ரிசர்வேஷன் வந்து 50%க்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. என்னைக்கு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு நீங்க வந்து 10% கொடுத்தீங்களோ அந்த 50%ங்கிறது அடிபட்டு போச்சு. இனிமே யாரும் 50% தான் ரிசர்வேஷன் சொல்லி சொல்ல முடியாது.
ம்.
எஸ்சியும் சுப்ரீம் கோர்ட்டு வாயை மூடிட்டு இருக்கு, எல்லாரும் வாயை மூடிட்டு இருக்காங்க. அப்போ 15% அப்பர் காஸ்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோ.
ம்.
15% உள்ள மக்களுக்கு நீங்க 10% கொடுத்தீங்கன்னா 52% உள்ள மக்களுக்கு நீங்க 37%ல கொடுக்கணும். ஏன் அதை 27ஓடய நிப்பாட்டினீங்க? கேள்வி வரும்ல. 18% உள்ள எஸ்சிக்கு ஏன் 15% பழைய பல்லவியே பாடிட்டு இருக்கீங்க? கேள்வி வரும்ல. இந்த கேள்விக்கு என்ன பதில்? உண்மை நிதர்சனம் என்ன? இவர்கள் ஓபிசி எஸ்சி எஸ்டியை பத்தி கவலைப்படுறதில்லை. 2 லட்சம் போஸ்ட் காலியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்ட் நிரப்பப்படாமல் இருக்கின்றது. இந்த 2 லட்சத்துல 10%ங்கிறது உங்களுக்கு வந்து 40,000, இது 20,000 10%ங்கிறது. அப்போ இவங்களுக்கு 10% 37% ஓபிசி கொடுத்திருந்தா அவங்களுக்கு இந்த 2 லட்சத்துல எவ்வளவு கொடுத்துருக்கணும்? 37 × 2 74,000 போஸ்ட் கொடுத்துருக்கணும். எத்தனை போஸ்ட் கொடுக்க முடியும் இன்னைக்கு?
ம்.
54,000 போஸ்ட் தான் கொடுக்க முடியும். அப்ப 20,000 போஸ்ட் அவங்களுக்கு டினை பண்ணப்படுது. இதுதான் உண்மை.
ம்.
இதுதான் இவங்க எஸ்சி எஸ்டி ஓபிசி காட்டுற கருணை.
ம்.
இந்த இதை நீங்க விவரமா இந்த மாதிரி நான் நேற்று ஒரு வாரத்தில் கேட்டேன், இதுக்கு என்ன பதில்னா கடைசி வரைக்கும் பதில் வரவே இல்லை. என்ன பதில் சொல்ல முடியும்?
ஆ.
அதனால வெளிப்படையாக இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்களை ஏமாத்தி ராகுல் காந்தி has touched the raw nerve. அவர் அதைத்தான் சொன்னார். நீங்க வந்து சொல்றீங்களே ஹிந்துத்துவான்னு சொல்லி ஹிந்துக்கள் எல்லாரும் ஒன்னா சேருங்கன்னு சொல்றீங்களே, ஹிந்துக்கள்ல ஒரு பிரிவாக நீங்கள் கூறுகின்ற ஓபிசிக்கு நீங்க என்ன நியாயம் கொடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார்.
ம்.
இது கீழே உள்ள எல்லாருக்கும் போய் சேரணும் இந்த மெசேஜ்.
ம்.
அப்படி சேராத வரைக்கும் இவங்க ஹிந்துக்கள் ஹிந்துக்கள் ராமர் கோயில் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் உண்மை.
நம்ம என்ன கேட்டாலும் அவங்க சொல்றது ஒரே பதில், பிம்பிலிக்கு பிலாப்பின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு பதில் வருது. ஆனா அது யாருக்கான பதில், எதுக்கான பதில்னே தெரியாத அளவுக்கு பதில் சொல்றாங்க. பிரதமர் வரைக்கும் அப்படிதான் பிஹேவ் பண்றாரு, மாநிலங்களை நோக்கியும் மக்களை நோக்கியும். நிறைய சிக்கலான குழப்பங்கள் மக்கள் மத்தியில மீண்டும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அந்த எல்லையில இது சந்தோஷம். ஆனா இது ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் நோக்கி நம்மை கொண்டு சென்றால் அதுதான் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருப்பது. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த உரையாடலில் கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. jenram மீடியாவினுடைய பார்வையாளர்கள் அவ்வளவு பேருக்கும் சாரின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகள். ரொம்ப நாளா குரலை மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு முகத்தை காட்டிட்டு நிறைய பேர் போடுறாங்க. நான் அவன் இல்லை, நான் வரும்போதெல்லாம் என் முகத்தோடு தான் வருவேன்.
<laughs> <laughs> மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க. வணக்கம்.
ஓகே சார், மகிழ்ச்சி சார், நன்றி சார்.